மருமகள் வீட்டுக்கு வந்த முதல் நாள்.
என் மருமவளே, என் மருமவளே.
அத்தை நான் உங்க பக்கத்துல தான் நீங்க என்னன்னு சொல்லுங்க, சட்டுன்னு செஞ்சு கொண்டு வந்துடுறேன்.
அப்படி இருக்கு என் தங்க மருமவளே, சொல்றதை அப்படியே தட்டாம கேட்கறேன். நல்ல மருமவ நீ இருக்கியேடி.
போக போக தான் தெரியும் எல்லாம். இப்போ அப்படித்தான் பேசுவாவ. ஏம்மா அண்ணிட்ட சொல்லி நல்ல நாட்டுக்கோழி குழம்பும் இட்லியும் அப்படியே குசுப்பு இட்லியும் நல்லா அழகா செஞ்சு தர சொல்லுமா.
அத்தை நாத்து என்ன சொல்லுது அத்தை? நான் அப்படியே செஞ்சு கொண்டு வந்துடுறேன். குஸ்பி இட்லி தானே? சரி அத்தை, அப்படியே மல்லிப்புமான இட்லி செஞ்சு கொண்டு வந்துடுறேன்.
தங்கம் போல எனக்கு மருமவ கிடைச்சிருக்கா. முதல்ல இவளுக்கு சுத்தி போடணும்.
இத்தை இருங்க, இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு கொண்டு வந்து தாரேன் நான்.
நல்ல அண்ணி தான் எனக்கு கிடச்சிருக்காங்க. ஆக்கி ஆக்கி போ.
யாத்தாடி கல்யாணம் ஆன மொதல் நாள்னால எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன். யாத்தாடி மாமியாரும் நாத்தும் சேர்ந்து என்னைய போட்டு பாடா படுத்தி பஞ்சர் ஆக்கிடுவாங்களே. இதுலேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும். அத்தா ஒரு சின்ன ரெக்வஸ்ட் அத்தா உங்கள்கிட்ட.
சொல்லு என் சொல்ல மருமவளே.
இத்த அரிசிக்கு இட்லிக்கு எத்தனை உலக்கு போடணும்?
அட பாவி, இப்ப நீ அரிசி ஊற வச்சு என்னைக்கு இட்டுச்சோட நல்ல மரும வந்து வச்சிருக்கா மருமவ.
என்னத்தை இப்போ தான் புகழாரம் சுட்டினீங்க, அதுக்குள்ளே நல்ல மருமவன் முத நாளே சொல்லிட்டீங்க. ஐயோ
ஆ ஏம்மா நீ ஏம்மா கவலைப்படுற? நான் அந்த பெட்டி கடையில் போய் இட்லி மாவு வாங்கிட்டு வந்துடுறாங்க. இட்லி மாவு வாங்கிட்டு வந்து அவிச்சா சூப்பராக இருக்குமா.
சரி சரி, அழாத அழாதுன்னு நல்ல இட்லி செஞ்சு கொண்டு வாம்மா.
இம்மா இந்தாங்க நீ இட்லி மாவு அவிச்சு கொண்டாங்க.
சரி எப்படியாவது இதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம்னு நினச்சா உடனே பக்கத்தில் போய் இட்லி மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நாட்டுக்கோழிக்கு என்ன பண்ண? எத்து எத்து நாட்டுக்கோழி இல்லையத்தே என்ன பண்ணுறது?
நீ ஏன் கவலைப்படுற? என் பையன் சொன்னா உடனே வாங்கிட்டு வந்துருவான்.
ஏம்மா இங்கே வந்தாதாம்மா நான் நிம்மதியாக எல்லாம் சாப்பிட முடியுது. நான் வந்த ரெண்டே நாளில் என் மாமியார் ஃபோன் அடித்து கூப்பிடுறாம்மா. அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்காதும்மா. என்னம்மா பண்ணுறது, அவளுக்கு உடம்பு முடியலையாம்மா. வீட்டுக்கு வந்து நான் தான் வேலையெல்லாம் செய்யணுமா. என் புருஷன் வேறு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
புருஷன் போனால் பண்ணால் வீட்டுக்கிட்டு போக வேண்டியது. இங்கே உட்காந்து எத்தனை நாள் ஆகுது? எப்பா எத்தனை நாள் தான் இங்கே உட்காந்து தின்னுட்டு இருப்பாள், திண்ணி பண்ணுறான்.
என்ன நீ ஏதோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, என்னன்னு புரியல.
அது ஒன்றும் இல்லைம்மா, இட்லிக்கு கார குழம்பா வச்சா நல்லா இருக்குமா, இல்லை நாட்டுக்கோழி வரது வரை வெயிட் பண்ணி செய்யணுமா? உனக்கு பசி எடுத்துருல, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி எங்கள் அண்ணி நல்ல அண்ணி.